அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி வந்து யூடியூப் சேனலில் வந்து இலக்கணம் பார்க்கலாம். இலக்கணத்தோட தேர்ட் பார்ட்டு, அதாவது தமிழ் இதில் வந்து தேர்டு இது பார்க்கலாம். நல்ல தமிழ் சொற்களை அறிந்து கொள்வோம். வாய்க்கால், செய் ஆகியவை வயல் சார்ந்த அருமையான சொற்கள். இதில் வந்து வன்மை ஞாலம் கொடுத்துருக்கு. முதல் சொற்கள் நாம் பழக்கத்திற்கு கொண்டு வருவோம். இப்படி பேசுவோம், எழுதுவோம். ஞாலம் பெரியது, அவர் வன்மை உள்ளவர். அதாவது வன்மை 3 சுழி இன்னுக்கு என்பதன் பொருள். 3 சுழி இன் வன் அப்படின்னா கொடைத்தன்மை. 2 சுழி இன் வன்மை வந்து பொருள் வந்து கொடுமை. வன்மைனா கொடுமைன்னு அர்த்தம். அடுத்தது தன் எழுத்துடன் மட்டும் சேரும் எழுத்துக்கள் வந்து உடல்நிலை மெய்மயக்கம். தன்னோட எழுத்துக்கள் வந்து சேருவது உடல்நிலை மெய்மயக்கம். எடுத்துக்காட்டு வந்து பாருங்கள், கா இருக்குன்னா கா, இக்கு வந்து கா கூட சேருது. பக்கம் சா சா. அதே மாதிரி இச்சு புள்ளி வச்சு எடுத்து புள்ளி வைக்காத சா கூட, புள்ளி வச்ச இச்சுங்கிற எழுத்து சா கூட சேருது. அது வந்து உடல்நிலை மெய்மயக்கம். எடுத்துக்காட்டு வந்து கச தப ஆகிய மெய்கள் தன் எழுத்துக்கள் மட்டும் சேரும் எழுத்துக்கள். அதுதான் வந்து என்னதுன்னா உடல்நிலை மெய்மயக்கம். எடுத்துக்காட்டு பக்கம், அச்சம், மொத்தம், அப்பம். இது வந்து உடல்நிலை மெய்மயக்கம். வேற்றுநிலை மெய்மயக்கம்னா தன் எழுத்துடன் சேராது பிற எழுத்துக்களுடன் சேரும் எழுத்துக்கள் வேற்றுநிலை மெய்மயக்கம். சார்பு வாழ்க்கை, அதாவது இரு இல் ஆகிய மெய்கள் தன் எழுத்துக்களுடன் சேர்ந்து வரா பிற எழுத்துக்களுடன் மட்டும் சேர்ந்து வருகிறது. இப்போ பார்த்தீங்கன்னா இரு இல்லு வந்து தன்னோட எழுத்துக்கள் துணை எழுத்துக்கள், அதாவது லா இல்லு வந்து லா கூட சேராமல் இக்கு கூட சேர்ந்துருக்கு, வாழ்க்கைன்னு ஆயிருக்கு. இது மாதிரி இருந்தால் வந்து வேற்றுநிலை மெய்மயக்கம். அடுத்தது தன் எழுத்து பிற எழுத்து இரண்டுடன் சேர்ந்து வரும் எழுத்துக்கள் உள்ளன. இப்போ வந்து இருங்கிறது வந்து குற்றம் மேற்கு, தன்னோட எழுத்து இணையான எழுத்து அதே மாதிரி இருக்கிற இடத்தோட சேர்ந்துருக்கு. குற்றத்தில் ரெண்டு எழுத்து ஒரே மாதிரி இருக்குது. மேற்குங்கிறதுல இது வந்து கூ கூட சேர்ந்துருக்கு. இந்த மாதிரி இருக்குது. இப்போ எடுத்துக்காட்டு அன்னம் அன்பு. இப்படி வேறு சில எழுத்துக்களுடன் சேர்ந்து வருவது வந்து தன்னெழுத்து பிற எழுத்து இரண்டுடன் சேர்ந்து வரும் எழுத்துக்களும் உள்ளன. ஓகே, அடுத்தது இலக்கணமும் மொழித்திறனும். ஒரு சொல் பல பொருள். பாரதிதாசன் பாடலில் 3 இடங்களில் தலை என்னும் சொல் இடம்பெற்றுள்ளது. மரமும் தழையும் என்ற தொடரில் தலை என்பது வந்து செடியை குறிக்குது. தலை என்பது வந்து பெயர் சொல். தலையா வெப்பம் தலைக்கவும் என்னும் தொடரில் தலை என்பது வினைச்சொல். தலைத்தல் என்பதற்கு கூடுதல் எனவும் குறைதல் எனவும் பொருள் உண்டு. அந்த சொல் வந்து எந்தெந்த இடத்துல வருதோ அதுக்கு தகுந்த மாதிரி பொருள் வந்து மாறும், மீனிங் வந்து மாறுபடும். இப்போ வந்து நாடு தழைக, நாடு வளர்க. சேலையை தலைய தலைய உடுத்தினாள், சேலையை தாளப்படியுமாறு உடுத்தினாள் என்பது பொருள்.
அடுத்தது இது வியப்பான செய்தி தானே. பழமொழி 400 செய்யுள்களை பாருங்கள். ஆற்றுண்ணா ஆறு ப்ளஸ் உணான்னு பிரிக்கலாம். ஆறுங்கிறது வழியை குறிக்குது. ஆறு என்னும் சொல் தான். அதை வந்து ஆறுங்கிறதுக்கு நிறைய பொருட்கள் இருக்குது. ஆறுனா ஒரு எண்ணை குறிக்குது. ஆறு இயற்கை இரு கரைகளுக்கு இடையே ஓடும் நீரை குறிக்குது. ஆறு வழி குறிக்குது. ஆறு வந்து தனியாக வரும். ஒரு சொல் வந்து இடத்துக்கு தகுந்த மாதிரி மாறுபடும், பல சொல்களும் குறிக்குது. அடுத்தது கனகன தனதன ஒலியை உணர்த்தும் சொற்கள் இரண்டு இரண்டாகவே சேர்ந்து வரும். அவ்வாறு வரும்பொழுது அஃது ஒலி குறிப்பை வெளிப்படுத்தும். இதனால் பிரித்தால் பொருள் தராது. இப்போ தன தனன்னு இருக்குது, அதை வந்து பிரித்தால் வந்து பொருள் தராது. கனகனன்னு இருக்குது, கனகன அது கன கன அந்த ரெண்டையும் பிரித்தாலும் பொருள் தராது. சலசல சலசலங்கிறது சல சல ரெண்டாக பிரித்தா சல சல சலன மீனிங் இல்லை. இது வந்து இலக்கணத்தில் இதை வந்து இரட்டை கிளவின்னு சொல்கிறோம். இப்போ எடுத்துக்காட்டு பட்டாசு எப்படி வெடித்தது, டுமில் டுமில் இப்படி போடலாம். குழந்தை எப்படி ஓடியது, குடுகுடுன்னு போடலாம். அடுத்தது சுருக்கமாக பேசு, சுருக்கமாக பேசு டேஸ் என்று பேசு, அதாவது சுருக்கமாக பேசு வளவளன்னு பேசாத என்று சொல்லலாம். வைரக்கல் டேஸ் என்று மின்னியது, பளபளன்னு மின்னியது. அறிவுடையார் சொற்கள் வந்து பிரிக்கிறோம். அறிவுடையார்னா அறிவு ப்ளஸ் உடையார். நாடு இல்லை, நாடு ப்ளஸ் இல்லை. அஃதுடையார்னா அஃது ப்ளஸ் உடையார். ஒற்றை கொம்பு இரட்டை கொம்பு கொடுத்துருக்கு. ஒற்றை கொம்பு அதாவது செடி, செடியை வந்து சே முன்னாடி இருக்கிற சே குறியில் இருக்குது. அதாவது இச்சு குட்டல் ஏன்னு பிரிக்கலாம். சே வே வந்து இவு குட்டல் ஏ வே ஏ வே ஆகும். குறி நெடில் வந்திருக்கு. அது இதில் வந்து பொருள் வந்து இப்பு குட்டல் ஓன்னு பிரிக்கலாம். போ தோ வந்து இத்து குட்டல் ஓ தோ. குறில் நெடில் சொல்லி பார்த்தா வரும்.